எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, உங்களுக்கு தயவு செய்ய போறாராம் ஏசப்பா. உங்களுக்கு இறங்குற நாட்கள் வந்துடுச்சு. ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்க அழுது கொண்டு இருக்கலாம், ஏசப்பா எனக்கு எப்போ அற்புதம் நடக்கும், எங்க குடும்பத்துக்கு எப்போ ஆண்டவரே உம்முடைய தயவு கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். இனி கர்த்தர் சொல்றாரு, சீயோனுக்கு தயவு செய்யும் காலமும் நேரமும் வந்ததாம். இனி நீங்க கவலையே படாதீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போறாரு. நீங்க எந்த காரியத்தை குறிச்சு, ஆண்டவரே என் குடும்பத்துல இது ஒரு சாபமா இருக்குது, இந்த வியாதி என் குடும்பத்தை தொடர்ந்து வந்து கொண்டு இருக்குது, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், எங்க வீட்டுல குழந்தை பாக்கியம் இல்லையே, எங்க வீட்டுல திருமணம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்க கலக்கத்தோடு இருக்கலாம். எனக்கு வேலையே கிடைக்க மாட்டுதுன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, சீயோனுக்கு தயை செய்ய போறாராம் ஏசப்பா. உங்களுக்காக கர்த்தர் இறங்க போறாரு. அந்த காலமும் நேரமும் வந்ததாம். கர்த்தர் இந்த நாள் முதற்கொண்டு ஆண்டவர் சொல்றார், திறக்கப்படாத கர்ப்பங்கள் திறக்கும். உங்க வீட்டுல சந்தோஷத்தின் செய்தியை கேட்பீங்க, நற்செய்தி உண்டாகும். இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் வேலைக்கான வழிகளை ஏற்படுத்துவார். உங்களுக்கு தயை செய்கிற காலம் வந்துடுச்சு. அந்த நாட்கள் வரும்போது கர்த்தர் நிச்சயமாய் உங்க கண்கள் அதிசயப்படத்தக்கதாய் உங்க தலையை உயர்த்துவார். அன்றைக்கு பர்திமேயு குருட தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு கூப்பிடும்போது அந்த நேரமும் அந்த காலமும் வந்ததுனால கர்த்தர் இறங்கி அந்த குருட்டுத்தன்மையை மாற்றி பார்வை கொடுத்தார். இன்றைக்கு உங்க வீட்டுல எதெல்லாம் இருளா இருக்குது, கர்த்தர் இறங்கி கர்த்தர் தயவு செய்யற காலத்தை கர்த்தர் உண்டாக்கிட்டார். இனி வெளிச்சம் உண்டாக போகுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.